மருமோள மருமோள, சாம்பார் வைக்க போறேன். ரெண்டு முருங்கைக்காய் ஓடி போய் பிடிக்கிட்டு வா, அப்பதான் வாசமா இருக்கும். கொஞ்சம் ரெண்டு போட்டா.
ஆ இந்த புடுங்குறேன் அத்தை.
என் மருமோள நடந்தா ஓனா என்ன, அப்படியே ஓடுற ஓட்டமா ஓடுற.
எத்தே நீங்கள் தானே தே ஓடி போய் ரெண்டு முருங்கைக்காய் பறிச்சுட்டு வாண்டீங்க.
மருமோளே ஓடி போய் ரெண்டு முருங்கைக்காய் பறிச்சுட்டு வான்னு சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். மருமோளே எதுக்கு உட்கார்ற, போய் முருங்கைக்காவை பறிச்சுட்டு வா.
எத்தே இப்போ தானே தே நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன், முருங்கைக்காய் ரெண்டு பறிச்சுட்டு வா ஓடி போய் அப்படின்னு அப்படின்னு தானே சொன்னீங்க, அதான் உட்காந்தேன்.
மருமோளே ஒரு அவசரமும் இல்லை, மெல்ல நீ போய் ரெண்டு பறிச்சுட்டு வா. ஐயோ நான் என்னத்த சொல்ல, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. நம்ம மருமவ பைத்தியத்திலும் பைத்தியம், வெறும் பைத்தியம். அறிவில்லை. மெல்ல போயிட்டு வான்னு ஒரு பேச்சுக்கு சொன்னேன்னா நீங்கள் மெல்ல போக சொன்னீங்களே அப்படின்னு சொல்லுவா. அப்படியே வந்து உட்காந்துக்குவா. ஒரு அறிவு கூறுவார் இல்லை. இங்கே ஒரு இன்னும் போறா அவரு போறா அவரு. மருமோளை நல்லா நடுவில் நல்லா அப்படியே காயாக கட்டையாக இருக்கிற மாதிரி இல்லாமல் நல்லா பிஞ்சா பார்த்துடுச்சுவா. மருமோளை நீ என்ன குரங்க மரத்தில் ஏறிக்கிட்டு தொங்கிக்கிட்ட பண்ணிக்கிட்டு இருக்க? நீ மட்டும்தான் அப்படியா, இல்லை உங்கள் குடும்பமே அப்படித்தானா?
எத்த எங்கள் குடும்பமேலாம் அப்படி ஒன்றும் இல்லத்த. எத்த எங்கள் பக்கத்து வீட்டுக்காரி ஒருத்தவ இருக்கா எங்கள் ஊரில், அவள் அப்படித்தான் த. நம்மளாவது குரங்கா இருந்து மனுஷனை மாறிட்டோம். அவள் என்ன பண்ணுவா, குரங்கு கூடயே சண்டை போட்டுக்கிட்டு இருப்பா. குரங்கு கூட சண்டை போட்டு இங்கே வந்து மனுஷங்கிட்ட பேசிகிட்டு இருப்பா அத்தை. அவளை பார்த்தாலே பயமாக இருக்குதே.
வேற யார் மருமோளை உங்க குடும்பத்தில் குரங்கு மாதிரி பண்ணுவா?
அத்தை நான் ஒன்று சொல்லட்டுமா உங்கள்கிட்ட? எங்கள் அம்மாவுக்கு ஒருத்தவங்க சமந்தின்னு இருக்காங்க அத்தை. அவங்களும் இதே மாதிரி தான் மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டே இருப்பாங்க, குரங்கு மாதிரியே இருப்பாங்க. ஐயோ இங்கேயே வச்சுட்டு போயிடுவோம்.
யார் அந்த சமந்தி? அவங்கள இன்னும் நான் பார்த்தது இல்லையே.